அவங்க கால் நடக்க முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சு. ஆனா இன்னையிலேருந்து அவங்களுக்கு இந்த செமஸ்டர்னு சொல்லக்கூடிய முக்கியமான எக்ஸாம் இருக்கிறதுனால எந்த காரணத்தை கொண்டும் எக்ஸாமை தவிர்க்க முடியாதுன்னு அவங்க வருத்தப்பட்டாங்க. மன ரீதியா எங்க தேர்வு எழுத முடியாம போயிடுமோன்ற வருத்தத்திலையும் பயத்திலையும் இருந்தாங்க. அதனால நாங்க எல்லாருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி நாங்களே அவங்களுக்கு உறுதுணையா இருந்து கல்லூரிக்கு அழைச்சிட்டு வந்திருக்கோம். நீங்க நல்லபடியா தேர்வு எழுதுனா மட்டும் போதும்னு சொல்லி தைரியம் சொல்லி நாங்க இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம்.
Okay sir.
அவங்க நடக்க முடியாத காரணத்தினால தான் என் மகன் அவங்கள தூக்கி வச்சு நின்றுகிட்டு இருக்காரு. அதை தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சார், உங்க கட்சி அமைச்சர் ஒருத்தர் அரசு பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் கொடுக்கற விஷயத்துல ஊழல் பண்ணதுனால உங்க கட்சி பெண் கல்விக்கு எதிரான கட்சின்னு பரவலா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க சார். அதுக்கு நீங்க மறுப்பு தெரிவிக்கணுங்கிற ஒரு ஸ்டண்டுக்காக தான் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு எதிர்கட்சிக்காரங்க சொல்றாங்களே சார்.
<laughs> எதிர்கட்சினாலே அப்படிதானங்க. அவங்களுக்கு நாங்கள் எது செஞ்சாலும் அதுக்கு எதிராக ஒரு கருத்து சொல்லணும், <laughs> இல்லைன்னா தூக்கமே வராது. அதுதான் அவங்களுடைய வேலை. அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இது எந்த விளம்பர ஸ்டண்டுக்காகவோ விளம்பர யுக்திக்காகவோ செய்யணும்னு எந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை. நீங்கெல்லாம் பத்திரிக்கைக்காரங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். என் மருமக பன்னெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணது எங்க குடும்பம். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்கள தொடர்ந்து படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள தேர்வு எழுத வச்சது எங்க குடும்பம். அதுக்கப்புறம் இவங்கள மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுத வச்சதும் எங்க குடும்பமே. அது பன்னெண்டாம் வகுப்புலையும் சரி, மருத்துவ நுழைவுத் தேர்வுலையும் சரி, இவங்க எவ்வளோ பெரிய சாதனை புரிஞ்சிருக்காங்கன்னு இந்த ஊர் உலகமே அறிஞ்ச விஷயமே. அவங்களோட கல்விக்கு எந்த ஒரு தடங்களும் வந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் இங்கே கூட்டிட்டு வந்திருக்கோமே தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லைங்க. நான் முன்னையே சொன்ன மாதிரி இது எங்கள் குடும்ப விஷயமே, இதில் நாங்கள் அரசியல் பண்ண விரும்பல.
ஆ சார், நீங்க உங்க மனைவியை இவ்வளோ தூரம் தூக்கி சுமந்துட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு பாரமா இல்லையா சார்?
ம் அது
வாழ்க்கை முழுக்க மனசுல சுமக்கிறவன் அவன்தான். பொண்டாட்டிய கொஞ்ச நேரம் சுமக்கிறது எப்படிம்மா பாரமா இருக்கு?
ம், ரொம்ப நல்ல பதில் பாட்டி.
இல்லடா சேது.
ஆ ஆமாங்க.
ம். மேடம், நீங்க சொல்லுங்க மேடம், உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உங்களை பரீட்சை எழுத கூட்டிட்டு வந்திருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். எங்க மாமா சொன்ன மாதிரி என் புகுந்த வீடுதான் என் கல்விக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்றாங்க.
நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னைய படிக்க வச்சாங்க. நான் பிளஸ் டூ எக்ஸாம் எழுதினேன். அப்புறம் மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எழுதினேன். இப்போ நான் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஃபர்ஸ்ட் இயர் செமஸ்டர் எக்ஸாமுக்கு தேர்வு எழுத வந்திருக்கேன். எல்லா நேரங்கள்லையும் எனக்கு என் புகுந்த வீட்டுக்காரங்க தான் துணையா இருந்தாங்க. அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு காலில் இந்த மாதிரி அடிபட்டிருக்குங்கிற வருத்தத்துல நான் இருந்ததால எனக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கணும்னு இவங்க எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேர்வை நான் நல்லபடியா எழுதுவேங்கிற நம்பிக்கை என் மனசுல ஏற்படுது. எப்பவுமே எங்க மாமா சொல்லுவாங்க, கல்யாணங்கிறது பெண் கல்விக்கு தடையா இருக்கக்கூடாது, நீ நிறைய படிக்கணும், நிறைய சாதிக்கணும்னு சொல்லுவாங்க. நான் நிறைய படிச்சு சாதனைகளை பண்ணி என் மாமாவுக்கும் என் குடும்பத்துக்கும் நான் பெருமை சேர்க்கணுங்கிறது தான் என்னோட லட்சியமே.
சார், பரீட்சைக்கு நேரம் ஆயிடுச்சு சார்.
ஆ சரி சேது.
ஆ அப்பா.
ம், கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கப்பா.
மருமகளே, நல்லபடியா எக்ஸாம் எழுதிட்டு வா.
எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க மாமா.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ஆ கேளுமா.
ரொம்ப நாளா நீங்க எழுதுற பேனால நான் எழுதணும்னு எனக்கு ஒரு ஆசை மாமா. இன்னைக்கு நான் எக்ஸாம் எழுதுறதுக்காக அந்த பேனா எனக்கு கொடுப்பீங்களா?
ஆ.
வாழ்த்துக்கள்மா.
நன்றி மாமா.
சேது.
ஆ பா.
என்னப்பா பார்த்துட்டு இருக்க? கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கப்பா. எந்த பக்கம் போகணுங்க?
இந்த பக்கம் சார்.
ஆ சரிங்க.
ராசாங்கா, நானும் மலரும் உள்ள போய் தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதுறத பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆ அதா நீ அங்கிட்டு போய் என்னத்தை பார்க்க போற?
போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சும்மா பார்த்துட்டு வரோம்யா.
சரி போங்க.
ஆ மோகனா, மலருங்க
ம், வண்டியில ஃபோன் பேசிட்டு இருக்காத்த.
சரி, அவளை வர சொல்லு.
ம்.
ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு தான் வந்திருக்கோம்.
ஹே ஹே ஸ்டாப் ஸ்டாப். எக்ஸாம் ஹாலுக்குள்ள கேமரா எடுத்துட்டு வரீங்க, யார் நீங்க?
சார் சார் நாங்க எஸ்டிவில இருந்து வரோம் சார். அமைச்சர் ராஜாங்கத்தோட ஒரு நாள்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக தான் சார் இதெல்லாம் நாங்க கவர் பண்ணிட்டு இருக்கோம். நேத்தே உங்க காலேஜ்ல பர்மிஷன்லாம் வாங்கிட்டோம் சார்.
பெர்மிஷன் லெட்டர் இருக்காமா?
ஆ இருக்கு சார்.
எங்க கொடுங்க.
இந்தாங்க சார்.
Good morning sir.
Good மார்னிங்மா. Good morning sir. என்னாச்சுமா உங்களை தூக்கிட்டு வராரு?
காலில் leg injury sir, ligament tear ஆயிருக்கு.
லெக்மெண்ட் டேரா இருக்கா? Do you have medical report?
Ah sir, இந்தாங்க sir.
Oh my god, நேற்றுக்கே அடிபட்டுச்சா?
ஆமா சார்.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுமா. கொஞ்ச நாளைக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஆமா சார், சொல்லியிருக்காங்க.
இவர் யாரு?
ஆ
இவர் தான் சார் என்னோட ஹஸ்பண்ட்.
ஓ, நீங்கள் போய் உங்கள் பெஞ்சில் உட்காருங்க.
ம்
இந்தாம்மா.
ஆ சரி, நீ பரீட்சை எழுது, நான் வெளியே இருக்கேன்.
ஏங்க எங்க போறீங்க?
எங்கே போவாங்க? வெளியே தான் போகிறேன். ஏன் நீ பரீட்சை எழுதுற வரைக்கும் நானும் கூட உட்காரணுமா?
Excuse me sir.
ஆ சொல்லுங்கம்மா.
சார், அப்பப்போ என்னோட காலில் எண்ணெய் விடணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் என் கூடவே இருக்கலாமா? ஒரு மாதிரி கால் நீட்டி இருந்தா எனக்கு பெயின் இல்லாம இருக்கும்.
ஓகேம்மா, நீ காலை மடக்கி கீழே வைக்கக்கூடாது, அதனால நீட்டியே வச்சுக்கோ. இவர் உங்க கூடயே இருக்கட்டும்.
ம் சரிங்க சார்.
ம் சரிம்மா. மற்றவங்களாம் வெளியே போயிருங்கம்மா, ஒருத்தர் மட்டும் இருக்கட்டும்.
ம் ஆ, மாமா, இத தமிழ் காலில் போட்டு விடணும். நான் இதை இங்க வைக்கிறேன். வரேன் தமிழ், நல்லா எழுத.
சேது, இப்படி உட்காந்துக்க.
ஆ
என்னாச்சு?
கால் வலிக்குதுங்க. அந்த எண்ணெயை கொஞ்சம் விடுறீங்களா?